அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி பலன் கொடாமல் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் தேவனுக்குள் களி கூறுவேன். Praise the Lord. இன்றைக்கான தேவ வார்த்தை ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17-18 வசனம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். நம் வாழ்க்கையிலே எதுவுமே இல்லைனாலும் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அது எப்படிங்க, எதுவுமே இல்லைன்னா நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுமா? கர்த்தருக்குள்ள நம்ம சந்தோஷமாக இருக்க முடியும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். ஒவ்வொரு நாளும் ஏசப்பா கிட்ட அந்த பலனை கேட்போம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்போம். God bless you. Happy Sunday.